Karthigai Deepam சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசியே வந்து சரியாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவாக இருக்கும். நம்ம தீபா கிட்டேருந்து வந்து ஒருத்தவங்க மூர்த்த புடவையை வந்து எடுத்துகிட்டு குடுகுடுன்னு ஓடுறாங்க. அந்த இடத்துல எடுத்துகிட்டு போனவங்களை வந்து துரத்து துரத்துன்னு துரத்துறாங்க. நம்ம மைதிலியும் ஒரு பக்கம் தீபாவும் அவங்கள பிடிக்க முடியல. அவங்க வேகமாக ஓடி ஒரு இடத்துக்கு வந்துடுறாங்க. கையில் வந்து ஏதோ தண்ணி பாட்டிலாம் வச்சுருக்காங்க. அதை அந்த புடவையில் வந்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தீப்பெட்டி வச்சு இது மாதிரி பண்ணிடுறாங்க. இதை வந்து வீடியோ ஆதாரமாக எடுத்து நம்ம ரம்யாவுக்கு வந்து அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. பரவாயில்ல, நம்ம ஆள் வந்து கரெக்டான முடிவை வந்து செஞ்சிட்டாப்புல. தீபா, உனக்கு கிடைக்கிற சின்ன சின்ன சந்தோஷத்தையும் நான் உனக்கு கிடைக்க விடவே மாட்டேன், என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து ரம்யா மாட்டுக்கும் கத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ஃபீலிங்காக வந்து வராங்க. நம்ம தீபா அத்தைக்கிட்ட பேசும்போது நான் என்னத்த சொல்ல முடியும், மூர்த்த புடவையை வந்து இது மாதிரி பறி கொடுத்துட்டேன்னு சொன்னால் அவங்க மனசு கஷ்டப்படாதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அத்தைக்கிட்ட நடந்த விஷயம்லாம் சொல்லிடுறாங்க. பரவாயில்லம்மா போகட்டும், உனக்கு அந்த ப்ளூ கலர் புடவை தானே பிடிச்சிருக்கு, நான் வந்து அந்த புடவையை உனக்கு வாங்கி கொடுத்துட்றேன். இல்லத்த, இது மனசுக்கு ரொம்ப சென்டிமெண்ட்டான புடவை, அப்பா பேசுனது கூட மனசை வந்து உறுத்திக்கிட்டே இருக்குது. எங்கள் கல்யாணம் வந்து நடக்க நடக்க ஏதோ ஒரு பிரச்சனையும் தடையும் வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தானே தெரியுது. அச்சச்சோ, தீபா மனசு சங்கடப்படுற மாதிரி இருக்கே, நம்ம தான் வந்து தேத்தணும். ஏமா இது இதோட போச்சு. சில பேர் வந்து கல்யாணத்துக்காக பரிகாரம்லாம் பண்ணுவாங்க, அது மாதிரி நினச்சிக்கம்மா, தலைக்கு வந்து தலைப்பாவாரியோட போச்சுன்னு சொல்லுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. என்னத்த இதுக்கெல்லாம் வந்து சிரிச்சிட்டு இருக்கீங்க? ஆமாம், வித்தியாசமான திருடனாக இருக்கான், அவன் அவன் வந்து என்னென்னமோ எடுப்பான், புடவைய கூடயா எடுத்துகிட்டு போவாங்கிற மாதிரி அபிராமி அம்மா சிரிச்ச முகமாக வந்து பேசினோன்னே சரின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. கார்த்தி வந்து தீபாக்கா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னங்க கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னு சொன்னீங்க, என்ன ஆச்சு? இப்போ தான் வந்து நடந்ததெல்லாம் சொல்லி முடிக்கிறாங்க. என்னங்க உங்கள் வாழ்க்கையில் மட்டும் இப்படியெல்லாம் வினோதமாக நடக்குது, எனக்கும் ஒன்றும் புரியலையே. அவன் உண்மையிலே திருடன் தானா இல்லை புடவை எதுவும் சேல்ஸ் பண்ணுறவனா, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி கார்த்தி வந்து காமெடி பண்ணுறாங்க. இதே மாதிரி தான் அபிராமி அம்மாவும் கிண்டல் பண்ணாங்க. பின்ன உங்களுக்கு தான் அந்த ப்ளூ கலர் புடவை தானே பிடிச்சிருக்கு, க்ரீன் கலர் புடவை பிடிக்காதுல்ல, போனால் போட்டும் விடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க, அப்போனா எனக்கு க்ரீன் கலர் புடவை பிடிக்காதுங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம தீபா. தெரியுங்க, எனக்கு தெரியாமல் இருக்குமா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணுறாங்க. அப்புறம் ஏங்க நீங்கள் செலக்ட் பண்ணல? நீங்கள் வந்து ஃபோன் பண்ணீங்களா? நான் வந்து கார் ஓட்டினேனா? நீங்கள் கொஞ்சம் என்னை வெறுப்பேற்றி பார்க்கணும்னு நினச்சிங்களா? பதிலுக்கு நான் உங்களை வெறுப்பேற்றிட்டேன், அவ்வளோதான், சின்ன சின்ன ஒரு விஷயந்தான் அப்படின்னு சொல்லும்போது, என்னங்க நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, எல்லாமே வந்து நடக்கிறதான நன்மைக்குன்னு நினச்சிக்கங்க, இருக்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ளூ கலர் புடவையை வந்து தேடி கண்டுபிடிச்சி கார்த்தி வந்து வாங்கிட்டாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இந்தாங்க இந்த பார்சல் வந்து பிரித்து பாருங்க, இதில் என்ன இருக்குது? அன்பு பாசம் காதல் இருக்குது, பிரித்து பாருங்கண்ணா அப்படின்னு சொல்லி கார்த்தி சொன்னோன்னே அப்படியே பிரித்து வந்து பார்க்குறாங்க. பார்த்தா அந்த இடத்துல ப்ளூ கலர் புடவை இருக்குது. ஏங்க இந்த புடவையை தான் வந்து நான் செலக்ட் பண்ணேங்க, அதான் எனக்கு தான் முன்னாடியே தெரியுமே, தெரிஞ்சுக்கிட்டு தான் அப்புறம் தெரியாத மாதிரி நடிச்சிங்களா, அதான் காரணத்தை தான் நான் சொல்லிட்டேனே அப்படின்னு சொல்லும்போது கீழே வந்து நம்ம அபிராமி அம்மா கிட்டேயும் மைதிலி கிட்ட மீனாட்சி கிட்டேன்னு சந்தோஷமா வந்து பேசுறாங்க. பாத்தீங்களா ப்ளூ கலர் புடவை வந்து வந்துருச்சு. தீபா இந்த புடவைக்குமா சேர்த்து பில் பண்ண எனக்கு ஒன்றும் புரியலையே. இல்லை இது வந்து அவர் வாங்கி கொடுத்தாரு. யார் அந்த அவர்னு தெரிஞ்சுக்கலாமான்னு மைதிலி மீனாட்சின்னு கேட்டோன்னே என்னோட அவர் தான். ஓ கார்த்தி வாங்கி கொடுத்தாரா? இந்த புடவை என்ன ஏதுன்னு தெரியலையா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கார்த்திக்கு இந்த மூணு புடவை வந்து அமுச்சு வச்சப்ப கிரீன் கலர் புடவைன்னு சும்மா காய்ச்சிருந்தா அவர் வந்து சொன்னாராம். எனக்கு பிடிச்ச புடவை ப்ளூ கலர்னு அவருக்கு நல்லாவே தெரியுமா. என் மனசை புரிஞ்சு நடந்துக்கிட்டாங்க. இந்த விஷயத்த உங்கள்கிட்ட வந்து சொல்லணும்ல அப்படின்னு சொல்லி சந்தோஷமா வந்து பேசுறாங்க. கார்த்தி வந்து காலையில உன் மனசை புரிஞ்சுக்காம பேசிட்டான்னு நினைச்சு நானே லைட்டா வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். ஆனா உன்னை ஏமாத்திருக்கான். காதல்ல சின்ன சின்ன இந்த மாதிரி விஷயம் இருந்தா சுவாரஸ்யமா தானே இருக்கும். கார்த்திக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு பாருங்கிற மாதிரி காமெடியா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னும் ரம்யா நீங்க என்னென்னலாம் செய்ய போறீங்கன்னு நினைச்சாலே எனக்கு காமெடியாக தான் இருக்கு. கடைசியில வந்து புடவை திருடுற அளவுக்கு வந்துட்டீங்களாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க நம்ம கார்த்தி அந்த இடத்துல. ரம்யாவுக்கு வந்து யதார்த்தமா ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம தீபா. அவங்க தப்பு கணக்கு போட்டிருக்காங்க. புடவை இது மாதிரி ஆயிடுச்சுன்னு ஃபீல் பண்ணி அழுவ போறியா, எனக்கு ச கேட்கறதுக்கு சந்தோஷமா உள்ளுக்குள்ள குளு குளுன்னு இருக்க போதுன்னு சொல்லி ஃபோனை வந்து அட்டன் பண்ணோன்னே அப்படியே காதில் எடுத்து வைக்கிறாங்க நம்ம ரம்யா. நீ அழுவுடி, அதை நான் கேட்க தானே இங்கே இருக்கேன் ஏய் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. என்னது புடவையை வந்து திருடிட்டோம், அது மட்டும் இல்லாமல் புடவையை வந்து தூக்கி எரிஞ்சாச்சு. அப்படி இருக்கும்போது இவ என்ன சிரிச்சுக்கிட்டு இருக்கா, என்ன சந்தோஷமான விஷயம் வந்து நடந்திருக்கு, இவ்வளோ சிரிக்கிறியே அப்படின்னு சொல்லும்போது என்ன கேட்ட, இல்லைம்மா உன் வாழ்க்கையில அடிக்கடி சர்ப்ரைஸான விஷயம்லாம் ஏகப்பட்டது நடக்கும்ல, அதனால தான் கேட்டேங்கிற மாதிரி ரம்யா வந்து அண்டர்பல்ட்டி அடிச்சு பேசுறாங்க. நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க அந்த இடத்துல. இப்போதான் என் மனசுக்குள்ள அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. எனக்கு பிடிச்ச புடவை வந்து ப்ளூ கலர் தான். ஆனால் அவர் ஏதோ சும்மா காமெடிக்காக வந்து க்ரீன் கலர் புடவை எடுத்துக்க சொன்னாங்க. அந்த புடவையை தான் எவனோ ஒருத்தன் திருடிட்டு போயிட்டான். இதுவே அவர் கரெக்டான ப்ளூ கலர் புடவை வந்து சொல்லியிருந்தாருன்னா யாரோ ஒரு நபர் வந்து திருடிட்டு போயிருப்பாங்களே. இப்போ என் புருஷன் பத்தியா எது செஞ்சாலும் நன்மைக்கு தான் செய்வாப்புல. அவர் ஒரு பெரிய ஆள். என் மனசுல அவருக்கு மிகப்பெரிய இடம் வந்து கொடுத்துருக்கேன். அவர் கூப்பிட்றாரு, நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணுறாங்க. உன் புருஷன் கூப்பிட்டானா போக வேண்டியது தானே, அதை ஏன்டி என்கிட்ட சொல்லி வெறுப்பேத்துறாங்கிற மாதிரி தீபாவை பிடிச்சி கண்ணா அப்படின்னு திட்டிக்கிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் கார்த்தியை வந்து நான் தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், உனக்கு கார்த்தி வந்து கிடைக்கவே மாட்டாங்கன்னு கேவலமாக வந்து யோசிக்கிறேன். ரம்யா அந்த இடத்துல கார்த்தி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. இந்த ப்ளூ கலர் புடவையை எனக்காக தானே எடுத்தீங்க? இல்லைங்க வேற யாருக்கும் எடுத்தேன். வர வர ஓவராக நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பின்ன உங்களுக்காக தான் எடுத்தேன்னு தெரியுது, அப்புறம் வேற யாருக்காக எடுத்தேன்னு கேட்டால் என்ன அர்த்தம்? நீங்கள் என்ன லவ் பண்ணுறீங்கன்னு தானே? எனக்கு ஒன்றும் புரியலை, எதை வச்சு நான் உங்களை லவ் பண்ணுறேங்கிற விஷயத்த வந்து கண்டுபிடிச்சிங்க? இந்த அறிவாளித்தனம் எப்படி உங்களுக்கு வந்துச்சுன்னு சொல்லி கார்த்தி வந்து செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதாவது எனக்கு பிடிச்ச புடவையெல்லாம் எடுத்து கொடுக்குறீங்க, அப்போனா நீங்கள் எனக்கு லவ் பண்ணுறீங்கன்னு தானே அர்த்தம். ஓ பிடிச்ச கலரை தெரிஞ்சிருந்தா லவ் பண்ணுறாங்கன்னு அர்த்தமா?
என் ஃப்ரெண்டு கூட தான் அவங்க ஒய்ஃபுக்கு என்ன கலர் புடவை பிடிக்கும்னு நல்லாவே எனக்கு தெரியும், ஆரஞ்சு கலர் புடவை. அது எப்படி உங்களுக்கு தெரியும்? ஏன்னா அவன் புடவை எடுக்கிறப்ப எனக்கு தெரியாதுடா, செலெக்ஷன் பண்ணுறது எப்படின்னு தெரியாதுன்னு சொல்லுவான். அவனுக்கு என்ன கலர் பிடிக்குங்கிற மாதிரி கேட்டேன்னா ஆரஞ்சு கலர் சொன்னோன்னே நான் வந்து புடவையை செலெக்ஷன் பண்ணியெல்லாம் கொடுத்துருக்கேன். அதுக்குன்னு நான் அவங்கள லவ் பண்ணுறேன்னு அர்த்தமா? சும்மா காமெடி பண்ணிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. கார்த்தி சொல்கிறது லாஜிக் படி கரெக்டு தான். அப்போனா அவர் என்ன லவ் பண்ணலையாச்சே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க தீபா. ரம்யாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க ரமேஷ். அப்படியே கோயிலுக்கு வந்து கூப்பிட்றாங்க. இவன் கோயிலுக்கு வர வச்சு என்ன செய்ய சொல்ல போகிறானோ ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. எதுக்குடா என்ன கோயிலுக்கு வர சொன்னேன், என்ன ரம்யா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருந்தப்ப ரம்மி நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி செல்லமாக கூப்பிட்றாங்க. டேய் நீ ரம்யான்னு கூப்பிட்றதே என்னால் காது கொடுக்க கேட்க முடியலடா, அது என்னடா ரம்மி? ஆமாம் உன் ஃபுல் நேம் பார்த்தியா, ஓ நேமோ ஏ நேமோ ஃபஸ்ட்டு மூணு லெட்ரு ஒரே மாதிரி தானே இருக்குது, ரம்மி ராம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தியா. டேய் இந்த ரொம்ப லாஜிக்கெலாம் யோசிக்கிறியாடா, யாருடா நீ அப்படின்னு சொல்லும்போது ஏகப்பட்ட பேருக்கு வந்து காசு கொடுத்து தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க நம்ம ரமேஷ். உங்கள் ரெண்டு பேரையும் பார்த்தா அந்த காலத்தை நடித்த ஹீரோ ஹீரோயின் மாதிரி இருக்கேன்னு சொல்லி ஒரு பேரை வந்து சொல்கிறாங்க. என்னடா அது இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, உண்மையிலே உங்களுக்கு கண்ணெல்லாம் தெரியுதாங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல ரம்யா. உடனே வந்து என்ன மேடம் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு காலத்தில் வந்து ஒவ்வொரு ஹீரோயின் ஜோடியாக வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வந்து கல்யாணம் பண்ணவங்க எல்லாரையும் பற்றி சொல்லிக்கிட்டே அவங்க மட்டும் போகிறாங்க. நீ இப்போ பரிகாரம் பண்ணணும், ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் நடக்கணும்னா பரிகாரம் பண்ணாதான் நடக்குங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏகப்பட்ட தடைகள் வருமா, அதான் எனக்கே தெரியுமே, எனக்கு தான் உன்னை பிடிக்காதே, அப்படி இருக்க சூழ்நிலையில் நான் எப்படி உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன், இதுக்காக ஜோசியரெல்லாம் பார்க்கணும், ஏன்ட்ட சொல்லியிருந்தாலே நானே சொல்லியிருப்பேனே அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல ரம்யா. உடனே வந்து அபிராமி அம்மா வந்துட்டாங்க. அபிராமி அம்மா கிட்ட வந்து வேற மாதிரி தான் சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க போல இருக்கு நம்ம ரமேஷ். ஒரு பக்கம் அபிராமி வந்தோடனே ஐயோ ரமேஷ் என்ன சொல்லி அபிராமி இங்கே வர சொன்னாங்கன்னு தெரியவே இல்லையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தீபாக்காக இந்த கல்யாணம் நல்ல விதமாக நடக்கணும்னு சொல்லி பரிகாரம் பண்ணணும்னு சொல்லி நம்ம ரம்யா வந்து முடிவு பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ரமேஷ் இதை கேட்டோன்னு வந்து சூப்பர்மா அப்படின்னு சொன்னோன்னே அங்க பிரதேசனம் பண்ணுறதுக்காக வந்து எல்லோ கலர் புடவை வந்து கொடுத்துருக்காங்க ரமேஷ். அந்த எல்லோ கலர் புடவை வந்து கட்டிட்டு வந்துட்டு அம்மனே வந்து நேரில் நிற்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி புகழ்ந்து தள்ளுறாங்க ரம்யாவை. உடனே வந்து அவங்க சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே ரோல் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. வேற லெவலில் காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்க.